To M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆவின் பால் நிறுவனத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜாப் ஆஃபரை பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவே டேரக்ட் இன்டர்வியூ மூலயமாவே போய் அட்டன் பண்ணலாம். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நீங்கள் டேரெக்டாக போய் வாக்கின் இன்டர்வியூ மாதிரி போய் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் இருக்க போகுது. ஜஸ்ட் இன்டர்வியூ மூலயமா உங்களை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த பணிக்கு எடுக்க போகிறாங்க, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் என்ன வேணுங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவின் பால் நிறுவனத்துலேருந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஜிஓ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெட்டினரி கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கு வேக்கன்ட் இருக்கிறதா ஒரு தகவல் வந்துருக்குது. டெம்பரவரி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இன்சென்டிவ் மற்ற இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்தே உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான கான்ட்ராக்ட் பீரியடும் கொடுத்துருக்காங்க, ஒன் இயர் கான்ட்ராக்ட் பீரியடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Bachelor of Veterinary Science A H equal and registered veterinary கவுன்சிலில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு two wheeler and four wheeler car licence இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான எலிஜிபிள் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டேரக்ட் இன்டர்வியூ மூலயமா வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா General Manager M D C M P U Limited Madurai twenty. So இந்த அட்ரஸில் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுதுன்னா அவங்க கான்டாக்ட் அட்ரஸையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு மற்ற டீட்டெயில் இருந்தாலும் கேட்டுக்கங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிள் கேண்டிடேட் ஸோ இந்த அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.